Hello friends, welcome to Jayam life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரிஜாத பூச்செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. பாரிஜாத பூச்செடி எப்படி வளர்க்கலாம், அதோட மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலையும் பாருங்கள். பாரிஜாத பூவை தேவலோக மலர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பேர் ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து தேவலோகத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வந்ததால் இதை வந்து தேவலோக மலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட வாசனை பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு தெய்வீக நறுமணம் கலந்த மாதிரி இருக்கும். ஒரு பூ பூத்துருந்தா கூட நீங்கள் அந்த செடியை கிராஸ் பண்ணும்போது நல்ல வாசமாக இருக்கும். அந்த வாசம் வந்து நமக்கு ஒரு மன நிறைவு தரும். இதோட பூவும் பார்த்திங்கன்னா நல்ல வந்து ஒரு ஒயிட் கலரில் பிரைட்டாக இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும்போது தான் கலர் சேஞ்ச் ஆகும். இந்த பூச்செடியை வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து நம்ம வளர்த்துட்டு வர்றதால வீட்டில் ஏதாவது வாஸ்து தோஷம் ஏதாவது இருந்தாலும் சரியாகிடும் அப்படின்னு நம்புகிறாங்க. இது வாஸ்து செடின்னு கூட சொல்லுவாங்க. நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா இது வெளியே வாசலுக்கு முன்னாடி வச்சு வளர்த்துட்டு வராங்க. இதோட மருத்துவ குணங்கள் என்னென்ன பார்த்துடலாம் வாங்க. கண் எரிச்சல், கண்ணில் வந்து நீர் வடிதல், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த பூ வந்து ஒரு அருமருந்தாக இருக்குது. பாரிஜாத பூவோட இதழ் இருக்குது இல்லைங்களா, அந்த இதழை நீங்கள் தூங்கும் போது கண்ணுக்கு மேலே வச்சு நைட்டில் தூங்குனீங்கன்னா காலையில் கண்ணில் நீர் வடிதல், கண் எரிச்சல் இது எல்லாமே சரியாகும். இப்போது இந்த செடியோட வளர்ப்பு முறை, அதுக்கப்புறம் இது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. எல்லா நர்சரி கார்டன்லேயும் நமக்கு வந்து பாரிஜாத பூச்செடி கிடைக்கும். இது வந்து நான் 30 ரூபாய் கவரில் தான் வாங்கி தொட்டியில் ஒரு வருஷம் வச்சு வளர்த்தேன். அதுக்கப்புறம் டெரஸில் வச்சுருந்தேன். அங்கே கொஞ்சம் வேலை நடந்ததால் நான் மண்ணுக்கு மாற்றிட்டேன். தொட்டிலையும் சரி, கீழே தரையில் வச்சதுக்கப்புறமும் சரி, இந்த செடியில் வந்து நிறையவே பூ பூக்கும். ரொம்பவே செடி ஆரோக்கியமாக தாங்க இருக்கும். இது வந்து ரொம்பவே ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய செடி. இந்த செடிக்கு உரம் அதிகமாக கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் காய்கறி வேஸ்ட்டு போட்டே நல்லா வளர்த்து எடுத்துடலாம். இந்த செடியில் வந்து ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொட்டு வந்து விழுந்துடும். மொட்டு இப்போ செடி பார்த்திங்கன்னா நல்ல பச்சை கலரில் இருக்குது. அதாவது பார்க்கவே பிளாஸ்டிக் இலை மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்குன்னா செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். லைட்டாக மஞ்சள் பூசின மாதிரி, மஞ்சள் தட்டின மாதிரி இருந்துச்சுன்னா அந்த செடி வந்து மொட்டு உதிர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து நீங்கள் நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து மண்புழு உரம் வச்சு விட்டிங்கனாவே அந்த பிரச்சனைலாம் சரியாயிடும். இது வந்து நம்ம கட்டிங்ஸ் மூலியமாகவும் வளர்க்கலாம். உங்களுக்கு சப்போஸ் நர்சரி கார்டனில் கிடைக்கலனா உங்கள் ரிலேட்டிவ் வீட்டில் இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அப்படியே நட்டு வச்சாவே நல்லாவே துளுத்து வந்துடும். இந்த பூ பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். ஒரு பூ நீங்கள் தலையில் வச்சா கூட நல்லா ரோஜா பூ மாதிரி இருக்கும். இந்த பூ காஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா தேங்காய் எண்ணெயில் போட்டு யூஸ் பண்ணுவேன். அப்போ தேங்காய் எண்ணெயும் நல்லா வாசமாக இருக்கும்.
அவ்வளோதான் பாரிஜாத பூச்செடியை பற்றி எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.